வணக்கம் உறவுகளே, நாங்கள் தான் கௌஷியன் அகல்யன். இன்றைக்கு அகலியன் கிறிஸ்மஸ் கிஃப்ட்டுகள் உங்களை ஸ்கூலுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்து வர்றதுக்கு பேக்கிங் பண்ண போகிறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்கள். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன கிறிஸ்மஸ் கிஃப்ட் அகலியன் ஸ்கூலுக்கு அவள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பேக்கிங் பண்ணி கொடுக்க போகிறோம்னு சொல்லித்தான். வாங்கோ பார்ப்போம் வீடியோவை. இதுதான் அந்த கிஃப்ட் செக்ஷன். கிஃப்ட் அடிக்க போகிறோம். கிறிஸ்மஸ் கார்ட், மற்றது ஒரு சும்மா கையில் பிரஸ்லெட் மாதிரி கையில் இப்படி இப்படி அது இருக்கிற மாதிரியும், மற்றது ஒரு ஒரு சாக்லேட் போட்டு வைக்க போகிறேன். இந்த டீச்சர்ஸுக்கு சாக்லேட். இங்கே பாருங்க, இதில் என்ன அமேசானில் ஆர்டர் பண்ணினா கிஃப்ட் பேக் எந்த சைஸில் வந்திருக்குன்னு பாருங்க. அவட்ட ஸ்கூல்ல இருந்து நான் நேம் லிஸ்ட் எடுத்துட்டு வந்திருக்கிறேன், பிள்ளைகளோட நேம் லிஸ்ட்டுகள். இப்போ அவர் அவரை கொஞ்சம் தான் இப்போ கிறிஸ்மஸ் கார்ட் எழுதி வைக்க போறேன். கிறிஸ்மஸ் கார்டு ஆர்டர் பண்ணி எடுத்திருக்கிறேன். அதுகளை இப்போ அவரை கொஞ்சம் தான் எழுத போறேன். அவர்கிட்ட ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிற பேர்களை அவர் எழுதி எழுதி போட்டு அதுக்குள்ள கிறிஸ்மஸ் கிஃப்ட்டுகளை வைக்கிறதுக்காக. Agalyan, hold the pen pen. Okay, நீங்க என்ன செய்யணும், பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ் நேம் எழுத வேணும். இதெல்லாம் உங்களோட ஈதர் பிள்ளையோட ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ் நேம். ஓகே, ஏ யாருக்கு இது? டூ. இதில் போட்டு டூ போடுங்க. ம், it's okay, அது அமர்த்த இயலாது. ம், two E E S T, இங்கே பாருங்க, ஹெச் இ ஆர். ஆறு ஆறு கொடுக்க போறீங்கள். ஆர் நீங்கள்?
ஐயா.
Agalyan. Yes, with love Agal Agalyan. Heart heart ஒன்று போடுங்க. ஹார்ட் ஆ இதில் கீறுங்க, ஹார்ட் ஒன்று கீறுங்க நீங்கள்.
Miss one back. Wednesday.
ம் இப்படி எல்லாருக்கும் எழுதி எழுதி அகலியன் வைக்க போறான்.
Miss Mom, Miss Mom.
Wait பண்ணுங்க அம்மா, மடிச்சுட்டு எம்பளப்புக்கு வெயிட் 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 ஃபர்ஸ்ட் எம்பளப்புக்குள்ள வச்சுட்டு நாங்க
I am France Remember. Hmm? Hmm. I headquarter. Headquarter, down, down, down. Headquarter.
Okay. இப்போ என்ன செய்வோம் நாங்கள்? ஒன்றொண்டா எம்பளப்புக்குள்ள வைப்போம். எழுதிட்டாரு. ஒன்றொண்டா மம்மி எம்பளப்புக்குள்ள வச்சுட்டு மறுபடியும்
Oh, I know, I know.
Wait பண்ணுங்க, இங்க வாங்க. நீங்கள் இருங்களேன். எல்லா காட்டு முப்பது பேர் இல்ல, தேர்ட்டி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு. ஆ
Oh, yeah.
அடுத்த காட்டில் எழுதுவோம். இது யார்கிட்ட? இங்க வாங்க,
No.
இதுல வைப்போம். எல்லாருக்கும் எழுதி எழுதி வாங்க பாப்போம். இந்த காட்டு பாப்போம்.
No, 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 give me back.
இங்க வாங்க, எழுதுவோம் எல்லாருக்கும். சரி தாங்க எழுதுவோம், அதுல எழுதுவோம். எழுதி முப்பது Card எழுதுறதுக்குள்ள முப்பது எவ்வளவு நேரமாக போகுதுன்னு எனக்கு தெரிய இல்லை.
And me. And me. Me. And
சரி போடுவோமா? ஷட்வி எழுதுங்க.
Chappie.
Shadvi, A Shadvi to Shadvi
Iron. Chappie.
A to S சொல்லுங்க. ஏ டி எழுதுங்க ப்ளீஸ். நல்லா தான் இருக்க போதும் நான். எழுதுங்க. உங்களோட கையால உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எழுதினால்தான் they are happy அம்மா.
No, this is my first crying.
No, அவைய கிரை பண்ண போயினம். ஏன் அவை கிரை பண்ண போயினம்? டு அகலியன் எழுதையில ஃப்ரம் ஃப்ரம் அகலியன் ஹார்ட் எல்லாம் போடுறான் எல்லாம்.
My.
From Agalyan
Oh. Yay.
Wow. வெப்பம் வெப்பம்.
Give me, give me back.
இது இன்றைக்கு அம்மா நோ நோ அப்படி மடிக்க கூடாது. எம்பளப்புக்குள்ள வெப்பம் நாங்க வையுங்க.
Give me mine.
எம்பளப்புக்குள்ள உள்ளுக்குள்ள வைங்க.
Give me your.
ம் ம்
Yeah.
ம் இப்படி இப்படி வடிவ வையுங்க. ம் வெயிட் பண்ண. ம் பாருங்க, அம்மா வைக்கிறேன். வச்சுட்டு முன்னுக்கு ஃப்ரெண்டுக்கு எழுதணும் மெம்பிள பிளை. ம் யாருக்கு கொடுக்க போறீங்க? டூ மம்மி எழுதுறேன். ஆ டூ
Heart.
Heart பிறகு போடலாம். ம் ஓகே, செகண்ட் டூ நேம் எழுதியாச்சு. டூ நேம் எழுதியாச்சு. லூக் லூக் அடுத்தது வாங்க, சிட் பண்ணுங்க.
Give me.
Okay, எல்லாத்தையும் எழுதி போட்டு பார்ப்போம். இங்கே பாருங்க என்ன நடக்குதுன்னு. இப்போ ஒரு இப்படி ஒரு பெட்டியில் பெட்டியை கிழிச்சிட்டு அதுக்குள்ள பெட்டியை இதண்ட போகிறோம். ரப்பிங் பேப்பரெல்லாம் சுற்றி போடுது. இந்த கிஃப்ட்டுகள் எல்லாத்தையும் வைக்கணும். கார்ட்ஸ் பாருங்க, எழுதி முடிச்சாச்சு. கடைசியாக ஃபைனலாக எப்படி இருக்குண்டு.
அப்போ
கிஃப்ட் பேக் எடுத்துட்டு வாங்கோ. ஓ ஓ எல்லாத்தையும் மட்டும் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வாங்கோ.
மடிச்சா மடிச்சுங்களே.
ஃபுல்லாக ஃபுல்லாக எடுத்துட்டு வாங்க. குட் பாய். இன்னும் இருக்கல்ல கிஃப்ட் பேக் எடுத்துட்டு வாங்க.
ஏதாவது
இல்லை, நிமித்தலாம் நிமித்தலாம் நிமித்தலாம். இதுகள் தான் இப்போ உள்ளுக்குள்ள வைக்க போகிறோம், பேக்கிங் பண்ண போகிறோம். இங்கே பாருங்க.
Avoid it. Avoid it.
ஓ, நீங்க ஃபைன் பண்ணிட்டீங்களா? குட் பாய். இருங்க, பேக்கிங் பண்ணுவோம் எல்லாருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே. இங்கே பாருங்க, ஏ ஃப்ரெண்ட்ஸுக்கு இங்கே அமேசானில் ஆர்டர் பண்ணி கடைசி அடுத்ததை பாருங்க எப்படி
Friends. Friends.
ரிட்டர்ன் பண்ணுறோம்.
வந்துட்டுதுண்டு. ஆமா, ரிட்டர்ன் பண்ணணும் ஐயா இது.
இதெல்லாம்
நோ நோ, இதெல்லாம் ரிட்டர்ன் பண்றது.
பைக் அப்படி.
சிட் பண்ணுங்க, சிட் பண்ணுங்க, பேக்கிங் பண்ணுவோம்.
I need help காலி வாங்க.
டீச்சர்ஸுக்கு சாக்லேட் வாங்கினாங்க. முதல் நாங்கள் இந்த பெட்டியை ரப்பிங் பேப்பர் வச்சு ஒட்ட போகிறோம்.
கரெக்டாக
Touch it.
பெட்டி பேக் பண்ணி முடிச்சாச்சு. இதுதான் கிஃப்ட்டுகள். இங்கே பாருங்க, சண்டா அதுகள் மாதிரி எல்லாம் இருக்கு. செம்மையா இருக்குல்ல பார்க்கவே. இங்கே அகலியன் அவங்களுடைய அப்பாவோட அகலியன் தான் பேக்கிங் பண்ண போறான். ஏன்னா அகலி குட்டி. அடுத்தது கோயின், சாக்லேட் கோயின்ஸ் இது. அதுலேயும் சண்டாண்ட ஃபேஸ் போட்டுக்கோ பாருங்க.
Oh.
கவனம் அப்போ
ஒரு கீ டெக் செயின், அதுவும் சண்டா.
ஒரு போர்டு வந்து கேட்டீங்க.
இங்கே பாருங்க, சாக்லேட்டும்
அப்பாட காருக்கு கொடுக்கணும்.
சண்டா சாக்லேட்ஸ். இவ்வளவு தான் அந்த பேக்குகளுக்குள்ளே போட போகிறோம். குயிக்காக பங்க கார்ட்ஸ் இருக்குது. இப்படி ஒரு கிறிஸ்மஸ் பேக்லாம் போட போகிறோம். குயிக்காக எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட போகிறோம். மகளியன் ஆ போடுங்க. One key, ah one band, ah A one one Christmas Santa, Christmas Santa இதே போடுங்க. சாக்லேட் சாக்லேட் போடுங்க. அகலியன் சாக்லேட் போடுங்க. One chocolate
no no அவ்வளோ போட்டிகள் மற்ற போடுங்க. இது போடுங்க.
இது போடுங்க ஐயா.
இது சண்டை போடுங்க.
ஆ, இந்த செண்டா போகிறோம். Coins, one coin chocolate, coin one chocolate, one, just one.
Fine fine fine.
Okay, is your friend's gift. அந்த அந்த பாக்ஸ் விடுங்கப்பா, பாக்ஸுக்குள்ளேயே கை கூட வைப்போம்.
ம் எல்லாம் போட்டீங்களா நீங்கள்?
பாப்போம் எல்லாம் இருக்காண்டு. ஒன் காயின், ஒன் இது, one. Okay,
okay.
A one box ready, one box ready. Second box செய்வோம். இப்படி எல்லாத்தையும் செய்வோம். ஃபைனலாக பேக்கிங் பண்ணியாச்சு. அகலியன் இதில் வந்து படுத்துட்டானுங்க. இந்த இடத்தை பாருங்க, இப்படி ஆயிட்டு பேக்கிங் பண்ணின இடத்தை. கடவுளே, இங்கே தான் ஸ்லீப் அதெல்லாம் பண்ண போறானா. அகலியன் வாங்க மேல ஸ்லீப் பண்ண. ஃபைனலாக பாருங்க, டீச்சர் ஆக்களுக்கு இது நாளும் மிச்செல்லாம் முப்பது பிள்ளைகளுக்கு வழிகிட்டாச்சு கொண்டு போய் கொடுக்கறதுக்கு. அங்காள் முன்னுக்கு இருக்குது பாருங்க. ரெண்டு டீச்சரை மறந்து போனேன். இப்போ டக்குன்னு இங்கே முன்னுக்கு எங்கட அள்ளி அனுப்பாட்டி ரெண்டு சாக்லேட்டு அதை வாங்க விட்டுருக்கிறேன். காருக்குள்ளேருந்தே பேக்கிங் பண்ணி அப்படியே கொண்டு போவோம்ண்டு ஸ்கூல் கொண்டு போகிற மாதிரி பேக்கிங் பண்ண கிறிஸ்மஸ் கிஃப்ட்டுகளை இங்கே பாருங்க. இன்னைக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு அவருக்கு நிறைய பேர் கிறிஸ்மஸ் கார்டுகள் நிறைய கொடுத்தவ, நிறைய பிள்ளைகள் கொடுத்தவ, கிறிஸ்மஸ் கிஃப்ட்டுகள் கொடுத்தவ, எல்லாமே சாக்லேட்டுகள் அது இதுகள் தான் நிறைய கொடுத்தவ. நாங்களும் சும்மா கொடுத்துருக்குறோம். அகலியன் ஹாப்பி அதெல்லாம் பேக்கிங் பண்ணுறதால. ஓகே, இப்போ அவர்கிட்ட ஸ்கூல் அடிக்கத்தான் போய் வந்துருக்கிறோம். பகலினை கொண்டு போய் ஸ்கூல் விட்டு வந்தாச்சு. காலமாக ஒன்பது மணி. எப்படி இருட்டா இருக்கு கடவுளே. ஓகே, கிஃப்ட் எல்லாம் கொடுத்துட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்க. நாங்கள் கௌஷி அண்ட் செந்தில். Bye bye.